நானே ஒரு வாரம் கழித்து இப்போ தான் லைவே போடுறேன். எல்லோரும் என் லைவுக்கு வர்றதே ரொம்ப கஷ்டம். டெய்லியும் எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நம்ம அப்பப்போ போடுறோம், நமக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க? நாகராஜ் ஹாய். நாகராஜ், என்ன ஒர்க் பண்ணுறீங்க? இப்போதைக்கு வீட்டில் இருக்கேன். கூடிய சீக்கிரம் ஒர்க் பண்ணுவேன். கூடிய சீக்கிரம், மிக விரைவில். Hi world, she world with white சிங்கிங்கா? புரியலையே. ஹாஹாவா? உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள். என்னோடய ஃபேமிலி ரெண்டு பசங்க, ஹஸ்பண்டு ஸ்கூல் டீச்சர். நான் இப்போதைக்கு ஒர்க் பண்ண போகிறேன். ஆனால் இப்போ இல்லை, ஒர்க் பண்ணுவேன். Anthony hi. Anthony Marisamy hi hi. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. புதுசாக வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக வரவங்களா. நான் பிஸ்னஸ் பண்ண போ பண்ண போகிறேன். ஆனால் இப்போ இல்லை. இப்போனா ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் பண்ணுவேன். எப்படி இருக்கீங்க? துபாயில் இருந்து ஊருக்கு வந்துட்டேன். யார் யார் அது? டைம் இல்லை பேசுகிறதுக்கு. இப்போ தான் வந்திருக்கேன். உங்களை பார்த்து இருக்கு, உங்களை பார்த்து இருக்கா? எந்த ஊர் நீங்கள்? கண்ணாலே நீ என்னை களவ சென்றாயோ, நெஞ்சத்தில் என்னை மறவாற்றாயோ.
ஆனால் ஒவ்வொரு நை லைவ்லாம் அறநூறு பேர் ஐநூறு பேர் உட்காந்து அப்படி என்ன இருக்குது? சீ. பருப்பா என்னது இது? காளி தம்பி, பார்க்க டீசெண்டாக தெரியுற, சின்ன பையனாக இருக்க. ஃபஸ்ட்டு யூடியூப் லைவ்லேயே யார்கிட்டையும் பேசாத முதல்ல, சரியா? இது என்னது பருப்பு? இதுக்கு என்ன அர்த்தம்? பைத்தியம், வயசுக்கு ஏற்ற மாதிரி பேச, சரியா? சின்ன பையன் தானே நீ, உனக்கு இது தேவையா?